வணக்கம் சார்.
ம் வணக்கம்மா.
என்னங்க சார் சீட்டு?
எல்லாரும் கொடுத்துட்டாங்களாமா?
ஆ எல்லாரும் கொடுத்துட்டாங்க சார்.
ஏதோ புதுசா லோன் கேட்டிருந்தாங்களாமே, யாரு, எந்த வீட்டுல இருக்காங்க?
சார் இந்த லைன் வீட்டில் முன்னாடியே இருக்கிற வீடு சார்.
இதுக்கு முன்னாடி அவங்க லோன் வாங்கியிருக்காங்களா?
இல்லை சார், இதுதான் முதல் தடவை.
சார் சொல்லியிருந்தாரு. சொந்த வீடு தானே உங்களுக்கு?
ஆமாம் சார், சொந்த வீடு தான் சார்.
கரெக்டா கொடுத்துருவாங்க தானே?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க சார்.
அவங்க ஒழுங்கா கொடுக்கலன்னா அப்புறம் நீங்க கட்ட வேண்டியது வந்துடும். அதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சார் அதெல்லாம் கொடுத்துக்கலாம் சார்.
சரி சரின்னு தலையாட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க வாங்கினதே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி எங்க தலையை போட்டு உருட்டுவீங்க. அதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
அட என்னங்க சார், புடிங்க சார்.
யாரும் கடைசி வரைக்கும் குழுவுல அங்க வந்து கட்ட மாட்டீங்க. நான் தான் வீடு வீடா வந்து வாங்கணும்.
நான் என்ன சார் பண்ணுவேன்? எல்லாரும் நீங்கள் லேட்டாக வரீங்க லேட்டாக வரீங்க வேலைக்கு லேட் ஆயிடுதுன்னு சொல்லி ஓடிடுறாங்க. என்னைய பிடிச்சி கேட்டா வாங்கி எல்லாத்துட்டையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்ல, அப்புறம் என்ன சார்?
சும்மா குழுவுக்குன்னு ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுல ஒன்னும் இல்ல, உங்க இஷ்டத்துக்கு இருக்கீங்க.
சரி கோவப்படாதீங்க சார், உங்களுக்கு காசு வந்தால் போதும், அவ்வளோதானே சார்.
ஏமா உங்க குழுவுல எல்லாத்திட்டையும் சொல்லிருங்க, இனிமேல அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து வாங்க மாட்டாங்க, குழுவுல வந்து உறுதிமொழி எடுத்து எல்லாம் பண்ணா மட்டும்தான் தருவாங்கன்னு சொல்லிடுங்க.
சரி சார் சரி சார், கோவப்படாதீங்க சார்.
சரி, அந்தம்மா வீடு போகணும்.
ஆ வாங்க சார், நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
இருங்க, இதை உள்ள வச்சுட்டு வர போவோம்.
பத்திரகாளி அக்காவுக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம். ஏக்கா ஆஃபீஸர் வந்துட்டாருக்கா, இந்த ஒரு நிமிஷத்துல வந்துருவோம். சரியாக்கா, ரெடி ஆயிரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. அந்த ஆள் இல்லை தானே? ஆ சரி சரி, ஆ சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து வை. ஐயோ ஆஃபீஸர் வந்துட்டாராமா. ஆஃபீஸர் வந்துட்டு போற வரைக்கும் அந்த மனுஷன் வரக்கூடாது கடவுளே. ஐயோ வந்துட்டாருன்றாங்க, பயமா இருக்கு, லோன் தருவாங்களா என்ன? சார் இந்த வீடு தான் சார்.
ஓ சரி சரி.
பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா வந்துட்டாங்க போலயே. இந்த வாரே அமுதா, உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாங்க சார், வா அமுதா உள்ள. இதுதான் சார் நம்ம வீடு. உட்காருங்க சார், காப்பி குடிக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாமா. எங்க உங்க ஹஸ்பண்ட் இல்லையா?
ஐயோ வந்தது வராததுமா அந்த ஆளை பத்தியே கேட்கறது, இப்போ என்ன பண்றது சார்?
என்னம்மா அவர் இல்லையா?
நாங்க தான் ஏற்கனவே ஆபீசர் கிட்ட சொன்னோமே சார், அவரு இழுத்துக்கிட்டு கிடக்குது உசுரே. வந்தது வராததுமா அவரை கேட்டா எப்படி சார்? அவரை உசுரை காப்பாத்துறதுக்கு தானே சார் இந்த லோனே வாங்குறோம். அவரை பத்தி கேட்டா எங்கிட்ட சார் போறது?
அச்சோ, ஹஸ்பண்டுக்கு என்னம்மா ஆச்சு?
அஜய் கேலியா கிட்ட சாவடிப்பான் போல இருக்கு. மறுபடியும் ஒரு நடிப்பை போடுவோம். அமுதா அது வந்து சார், ரோட்ல போய்கிட்டு இருந்தாரு சார். குப்பை தொட்டி வண்டி வருதுன்னு சொல்லி கீழே சாக்கடையை திறந்து வச்சிருப்பாங்க போல சார். அதுல அப்படியே டொம்முன்னு குதிச்சுட்டாரு சார். நாய் நாத்தெடுத்து எல்லாரும் தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டாங்க சார். நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஆளை தேயி தேயின்னு தேய்ச்சி கக்கூஸ் கழுவுற விளக்கு மாத்தால ஒரு போடு போட்டு அப்புறம் தேய்ச்சி கழுவி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்திருக்கோம் சார். நாங்க நினைக்கிறோம் சார் விஷவாயு தாக்கி இருக்கும்னு. அந்த தாக்குதல்ல இருந்து அவரும் வெளியே வரல, நாங்களும் இன்னும் வெளியே வரல சார்.
அட கடவுளே, இப்ப எங்கம்மா இருக்காரு? எந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கு?
அது வந்து சார் பெரிய ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோம் சார்.
பெரிய ஆஸ்பத்திரி சரிம்மா, எங்க இருக்குது?
இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு சார்.
ஐயோ, மண்டையே வலிச்சிரும் போல இருக்கு. ஏமா பெரிய ஆஸ்பத்திரின்ற எங்க இருக்குதுன்னு சொல்லு.
அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல தான் சார் இருக்குது. நீங்க காசை கொடுங்க சார், இல்லைன்னா உசுருக்கு இது பொட்டுன்னு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாம்பு உங்க தலையோட வந்து வெடிச்சிரும் சார்.
ஏன் தலையோட வந்து விடியுமா? என்னம்மா சொல்ற?
ஆமா சார், லோனை கொடுக்க வந்துவிட்டு லோ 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 லோன்னு நூறு கேள்வி கேக்குறீங்க. அதுக்குள்ள அந்த ஆளு கீது இழுத்துக்கிட்டு போய் பொட்டுன்னு போயிருச்சுன்னா அந்த உசுறு போன பாவம் உங்களுக்கு தானே வந்து சேரும். ஏன்னா மாத்திரை மருந்து வாங்கணும்ல.
ஐயோ, இந்த இது வேண்டாமா எனக்கு.
அப்பா முடியலடா சாமி, எத்தனை கேள்வி கேட்கறான், ஒரு வார்த்தையில முடிக்காத விட்டுப்புட்டு. சை.
சரிம்மா, கவலைப்படாதீங்க. வாங்க வீட்டுக்கு வெளியே உங்களை வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும். அப்புறம் அந்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குல்ல, அதை கொடுங்க, நான் அதெல்லாம் காப்பி எடுத்துக்கிறேன்.
ம் சரிங்க சார்.
அந்த அம்மா அழறதை விட நீதாம்மா ரொம்ப அழுகுற. நவருமா, வழிய விடுமா.
ஏக்கா ஆபீசர் நம்பிட்டாரு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. ஆ சரி அமுதா, அந்த எடுத்துட்டு ஓடியாடுறேன்.
சார், லோன் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு சார். ஆ, சொந்த வீடு தான் சார். ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஆ ஓகே சார், நான் அமௌண்ட் கொடுத்துட்றேன் சார். ஆ ஓகே சார், ஜெராக்ஸ் வாங்கிக்கிறேன் sir. Ah okay sir. Ah thank you sir.
ஏக்கா லோன் கிடைச்சிருக்கா?
ஏம்மா, இப்போ நாங்கள் லோன் கொடுத்துருவோம். ஆனால் உங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லானோனையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட ஒரு சைன் வாங்கிக்குவோம் நாங்கள், சரிங்களா?
ஆ ஆ சரிங்க சார்.
அப்படியே நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏக்கா இந்த சைடுல பார்க்கா முடி கலைஞ்சிருக்கு, அப்படியே அதை எடுத்து விடுக்கா. அப்புறம் இந்த கண்ணு கிட்ட பாருங்க ஒரு மாதிரி இருக்கு, அதையும் அப்படியே தொடச்சு விடுங்க.
ஏமா, நான் உங்களுக்கு என்ன விசேஷ வீட்டுக்கு போட்டோ எடுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? லோனுக்கு போட்டோ எடுக்கிறேன், கம்முன்னு இருமா நீ வேற. கரெக்டா லோன் கட்டிடணுமா? இந்தாங்க புடிங்க.
ஆ சரிங்க சார், அதெல்லாம் கரெக்டாக கட்டிடுவேன் சார்.
நீ வே ஒழுங்கா வேலை செய்யற மாதிரி இருந்தா இங்க இரு, இல்லையா உன்னை தூக்கி வீசிட்டு நூறு பேத்த இறக்குவேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆகாது எனக்கு.
என்னண்ணே இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் குடும்பமே இதை நம்பி தானே இருக்கு.
உன் குடும்பம் நம்பி இருக்குன்னு தெரியுதுல, அப்ப ஒழுங்கா வேலை செய்யணும். காசு சும்மா கொடுப்பாங்களா? ஒரு துணி துவைக்கிறதுல ஒரு வேலையா இருந்தா நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
அம்மா வந்துட்டீங்களாம்மா? நீங்க போனதுல இருந்து இங்க வேலை செய்யறவங்க எல்லாரோட நிலைமையும் ரொம்ப கவலைக்கிடமா போச்சும்மா. எல்லாரும் உங்களை நம்பிதானம்மா இருக்கிறோம். இவர் கொடுமைப்படுத்தியே எல்லாரும் வேலை விட்டு போயிட்டாங்கம்மா. இப்ப நானும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இங்க இருக்கோம். எங்களையும் பாடாப்படுத்துறாருமா, முடியலம்மா.
அதான் நான் வந்துட்டேன்ல, எந்திரி. இனிமே இந்த ஆள் எதுவும் பண்ண மாட்டான், நீ போ.
அம்மா வேலையை விட்டு போக சொன்னா நான் எங்கம்மா போவேன்?
யாரும் உன்னை வேலையை விட்டு போக சொன்னா? நீ வேலையை விட்டெல்லாம் போகல. உனக்கு என்ன நான் வேலையை கொடுத்தனோ அதை மட்டும் நீ செய், சரியா? போ
சரிம்மா சரி.
போ. வேற சார் என்ன? ம் என்ன என்ன வார்த்தையே வரல?
அது அது
என்ன திமிரு பிடிச்சு திரியிறியா நீ? பாவம்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் விட்டுப்புட்டு போனா உன் அதிகாரத்தை காட்டிக்கிட்டு இருக்கியா? என்னமோ நீ சம்பாரிச்சு போட்ட மாதிரி எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியாமா? இங்க யாரு, நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் சொத்தை பாதுகாத்து பெருக்குவன் நினைச்சு விட்டுட்டு போனா இங்க இருக்கிறவங்க எல்லாரோட தொழிலாளிங்க வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு திரியிறியா நீ? இவனை நம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, அப்புறம் இப்படிதான் இருக்கும். இவனை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைச்சேன். என் பையனையும் என்னையும் நடுத்தருவுல தவிக்க விட்டுட்டு போனா. அப்படி இருக்கும்போது நீங்க கொடுத்ததை மட்டும் என்ன அவன் என்ன பாதுகாப்பா வச்சிருப்பான்?
நான்
இங்கேடா, இனிமே உனக்கு இந்த வீட்டுல எல்லாம் இடம் கிடையாது. அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல சொத்தெல்லாம் உன்கிட்ட விட்டுட்டு போனேன். ஆனா இதுக்கப்புறம் என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை எதுக்கு நான் உன்கிட்ட விட்டுட்டு போகணும்? நீ என்ன சம்பாரிச்சியா இல்ல நீ ஏதாவது பண்ணினியா? ஒண்ணும் கிடையாதே. ஒழுங்கு மரியாதையே நீ கிளம்பி போ. இனிமே உனக்கு இந்த சொத்துலயோ இல்ல எதுலயுமே எந்த பங்கும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. கிளம்பு நீ.
திருப்புன்னு போன்னு சொன்னா எங்க போறது? எனக்கு இதை விட்டா வேற என்ன இருக்கு?
எங்கேயோ போ, எங்கேயோ போய் என்னமோ பண்ணு, எங்கேயாவது போய் தட்டு எடுத்துக்கிட்டு போ. யார் உன்னை வேண்டான்னு சொன்னா? ஆனா இங்க இருக்க கூடாது. இது ஏன் அப்பா சம்பாரிச்ச சொத்து.
ஆ, இது என் பொண்டாட்டி சொத்து. பொண்டாட்டி சொத்துல புருஷனுக்கு பங்கு இருக்கே.
அவங்க பொண்டாட்டினா அப்ப நான் யாரு? தவிக்க விட்டுட்டு போனியே, அப்ப உனக்கு தெரியலையா?
இங்க பாரு, உன்னைய நான் விட்டுட்டு போனேன் இல்லைன்னு சொல்லல, அது முடிஞ்சு போன விஷயம். ஆனா இப்போ என்னோட மனைவியா இருக்குது சரோஜா மட்டும்தான். நீ இதுல வராத.
உன்னையெல்லாம் பார்த்தாலே பாவம் நினைச்சேன்டா. இந்த கையை கூட பெனாயில் ஊத்தி கழுவணும். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பொண்ணுங்களாம் என்ன உங்களுக்கு இழிச்சவாய் தானே நினைச்சிட்டு இருக்கியா? இன்னும் நாலு போடு போடுங்க இருக்கு.
ஆளாளுக்கு என்னமோ வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன திமிரு எல்லாத்துக்கும்?
உனக்கு திமிரா இல்ல எனக்கு திமிரா? அவங்கள ஏமாத்தி இப்ப நானும் போறேன்னு சொத்த மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு நீங்க உள்ளவங்க எல்லாத்தையும் நீ எகத்தாளம் பண்ணிக்கிட்டு தெரியவ. அவங்களாவது உழைச்சு திங்கிறாங்க வயிற்று பொழப்புக்கு. ஆனா நீ ஊரான் சொத்துல உட்காந்து திங்கிற, மறந்துட்டியா?
இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் நான் இங்க கஷ்டப்பட்டிருக்கேன். உழைச்ச உழைக்கல உழைக்கலன்னு சொல்றேன். என் சொத்தை பிரிச்சு கொடு, நான் கிளம்புறேன்.
என்னது சொத்தா?
ஆமா, நான் இத்தனை வருஷம் இங்க வேலை செஞ்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், சொத்து வேணும் எனக்கு.
அப்படியா? சரி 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 சரி.
என்ன எழுதி தரணும் சொல்லுங்க?
எனக்கு உண்டான பங்கு நீ கொடு, அவ்வளவுதான். இந்த இதுல நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
ஏய், நீ இங்க வரும்போது மாட்டுக்கு சாணி அள்ளி போடுறவன், அதை மறந்துடாத. அப்ப மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் நீ போட்டுக்கிற துணி, திங்கிறதுக்கு பூவா, அப்புறம் நேர நேரத்துக்கு கார் எடுத்துட்டு ஓட்டுறியே, அது நிமிஷத்துக்கு நிமிஷம் இந்த சென்ட் அடிச்சுக்கிட்டு திரியிறியே, அது எல்லாம் ஏன் காசு சரியா? இங்க நீ ஒண்ணும் சம்பாரிச்சு ஒண்ணும் கிழிக்கல, சும்மா பாக்கற வைக்கிற. அதுக்கெல்லாம் உனக்கு இம்புட்டு பணத்தையும் அள்ளி இறைச்சிட முடியாது. நின்னு நானே கணக்கு போட்டு பார்த்தா நீ தான் எனக்கு காசு கொடுக்க வேண்டியதா வரும். அதனால ஒழுங்கா காசு எடுத்து வச்சுட்டு நீ கிளம்பு.
இங்க என்ன நீ வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா? அவ முன்னாடி என்ன?
ஏரே, ஒழுங்கா எடுத்து வச்சுட்டு கிளம்பு. இல்லையா எல்லாத்தையும் ஏமாத்துறேன்னு சொல்லி இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீ வந்துட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லி இப்பயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுவேன்.
இங்க பாரு, அவ கூட சேர்ந்துக்கிட்டு நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. நம்ம வாழ்க்கை இது. அந்த குடும்பத்தோட போனதுனாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
ஓ, அது வேற குடும்பம், இது வேற குடும்பம். எனக்கு வர்ற கோபத்துக்கு எதுனால அடிப்படே தெரியாது. ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்க போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறேன். இருடா உன்னைய.
கூப்பிடு கூப்பிடு, வரட்டும், வந்து பஞ்சாயத்து பண்ணட்டும்.
பயம் விட்டு போச்சு. சரி, பஞ்சாயத்தை கூட்டிடுவோம். கூப்பிட்டு உன்னை அசிங்கப்படுத்தி இந்த ஊரை விட்டு அடிச்சு துரத்துறேன்.
பொண்ணு உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா ஆண் எனக்கு எப்படி இருக்கும்?
பொண்ணு நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். அது வரைக்கும் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடா வெளியே. வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சா தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. வாங்க இருக்கு, பைய எடுத்துட்டு போக முடியல. எவன் எவனா திங்கிறதுக்கு எங்க அப்பா அம்மா சம்பாரிச்சு போட்டிருக்காங்க. என்னங்க நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மத்தவங்கள வரலையா?
அட அவங்க காசெல்லாம் நான் கொண்டு வந்துட்டேன், என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
அப்படியா? சரி சரி சரி,
இல்ல நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கணும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்றீங்களா?
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல நம்மளுக்காக இவ்வளவு தூரம் பாடுபடுறாங்க, ஒன்னு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா கொடுக்குற மாதிரி.
ஆமா
அவங்களோட போட்டோ அவங்களோட பத்தி எதுவுமே தெரியல. இப்போ ரெண்டு வாரம் கூட ஊருக்கு போறாங்க, அந்த நேரத்துல கூட நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு மொத்த பணத்தையும் கொடுத்து இன்னைக்கு சாயந்தரமே டபுளா மாத்தி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க போட்டோ இருந்தா கொஞ்சம் காட்டுறீங்களா?
அவ போட்டோவா? அவ போட்டோ என்கிட்ட இல்லையே.
போட்டோ இல்லையா? என்னங்க சொல்றீங்க? உங்க ஃப்ரெண்டுன்றீங்க, நமக்காக இவ்வளவு தூரம் செய்யறாங்க, அவங்கள பாக்கணும்னு எங்களுக்கும் ஆசையா இருக்கும்ல.
அடா, அவகிட்ட நான் போட்டோவும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. மற்றதெல்லாம் பேசுனேன், இதை பற்றி பேச மறந்துட்டேன். சரி, நீங்களாம் ஆசைப்பட்டு கேட்குறீங்களே, நான் இப்போ போயிட்டு இந்த காசை கொடுத்துட்டு வரும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு வாரம் வரமாட்டாங்களா?
ஆமாங்க, அப்படிதான் சொன்னான்.
அப்படின்னா என்ன, அதான் நம்ம காசெல்லாம் கொடுக்குறோம், உடனே இன்னைக்கு சாயந்தரம் வந்துடும். ரெண்டு வாரம் எதை பத்தி யோசிக்காம சந்தோஷமா இருப்போம்.
அப்புறம் என்னங்க?
எங்க நான் வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அட வாங்கிக்கலாம், சாயங்காலமே வீட்டுக்கிறது. சரி கொடுங்க.
இதாங்க நம்ம பார்ட்னருங்க, அப்புறம் நிறைய பேரோட பணம் எல்லாம் கொடுத்தாங்க. என்னோடது முப்பத்தஞ்சு லட்சங்க, மத்தவங்களோடதுல தனித்தனியா ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு போட்டு வச்சிருக்கேன். மொத்தமா கணக்கு எழுதி வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
உங்க பேக் கொடுங்க.
பத்திரங்க, காசு இம்புட்டு இருக்கு, பத்திரமா கொண்டு போங்க.
அதெல்லாம் எந்த கவலையும் படாதீங்க, பத்திரமா கொண்டு போய் கொடுத்துருவேன்.
இவ்வளவு பணத்தையும் ஒத்தையால எடுத்துட்டு போவீங்க? நாங்க ரெண்டு பேரும் சும்மா தான் இருக்கிறோம். நாங்க வேணா உங்க கூட வரட்டுமா?
அட அதெல்லாம் நானே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு சாயங்காலம் உங்க அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் வந்துடும்.
ம் சரிங்க.
சரி அப்ப நான் போயிட்டு வரேன். நவுந்துக்கோங்க, கார் எடுக்கணும்.
ஆ சரி, நான் வந்துக்கிறேங்க. சரி, நான் வந்து நில்லுங்க. ஏங்க பணம் பத்திரம், பணம் பத்திரம்.
ஆ உங்க பணம் பத்திரமா தான் இருக்கும்.
இதுவும் நல்லதுக்கு தான் பாத்துக்கோங்க. ஒரு ரெண்டு வாரம் ஆனாலும் நம்ம போட்டு போட்டு காசு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுல நமக்கு ஒரே இதெல்லாம் லாபத்தை சம்பாதிக்க முடியுது. இன்னைக்கு ஒரே நைட்லயே நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆயிருவோம் பாருங்க. ஆமாங்க, எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்குங்க. நானும் இந்த பொட்டி கடையெல்லாம் அப்படியே கடக்கட்டும்னு விட்டுவிட்டு இப்போ ஊருக்கு வெளியே ஒரு பெரிய மெயின் ரோட்ல இடம் விக்குதுன்னு இருக்காங்க. அந்த இடத்துலதான் இப்போ ஒரு பெரிய மால் கட்டலான்னு இருக்கேன். அப்படியா? மால்லாம் கட்ட ஊர்பட்ட பணமாவுமே. நம்ம என்ன காசு இல்லாமையா இருக்கும்? ஒண்ணு போட்டா ரெண்டு, ஒரே நாள சம்பாரிச்சுட்டு போயிடுறது. ஆமா ஆமா, அந்த பயலு சின்னதா தானே சாப்பாடு கடை வச்சிருந்தா, இப்ப பெருசா ஹோட்டல், அதுவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொல்லி பணத்தை கொடுத்துருக்கான் பாருங்க. அப்படியா? நானும் இந்த ஊருக்கு பக்கத்துல நிறைய இடம்லாம் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அது மொத்தத்தையும் என் பேர்ல வாங்கி நானே ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணலான்னு இருக்கேங்க. அப்படியா? ரொம்ப நல்ல விஷயங்க. வாங்க அப்படியே நடந்துகிட்டே பேசுவோம். வாழ்க்கையில இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோங்க, கஷ்டப்பட்டதுக்கான பலன் இப்ப கிடைக்குதுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் பேரமுதன், ரூபா விஜயகுமார். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.